யாரெல்லாம் எத்தனை பேர் காத்துட்டு இருந்தீங்க ஆர்டர்ஸ் வேணும் ஆர்டர்ஸ் வேணும்னு, இந்த வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அதுக்கப்புறமா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் கேட்டிருந்த பேங்கிள்ஸ் ஆர்டர்ஸ் தான் வந்திருக்கு. ஆனால் நார்மல் ரேப்பிங் இல்லை, நீட் ரேப்பிங் பண்ணணும். நான் உங்களுக்கு அந்த பேங்கிள்ஸ் எப்படி இருக்குன்றது பிக்சர் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பேங்கிள்ஸ், இது வந்து நைலான் குவாலிட்டியில் டுவெல் கட் பேங்கிள்ஸ், இந்த மாதிரி நீட் ரேப்பிங்கில் பண்ணணும். இந்த மாதிரி யாராலலாம் பண்ண முடியும் அப்படின்றவங்க மட்டும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஆக்சுவலி சென்னை பர்சன்ஸாக இருந்தால் ஓகே, ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவங்க வந்து வெளியூரில் இருந்தாங்கன்னா நீங்கள் இன்றைக்கி முடிச்சிட்டிங்க, இன்றைக்கி கொரியர் அனுப்பினா அவங்களுக்கு மறுநாள் தான் கையில் கிடைக்கும். அது வந்து கஷ்டம். ஏன்னா இது பேக் டு பேக் ஒர்க் இருந்துகிட்டே இருக்கும், நிறைய ஆர்டர்ஸ் இருக்கும். இப்போ ஒரு ஆள் நான் ஒரு ஆள் தான் வீட்டில் இருக்கேன், நான் பண்ண முடியும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆர்டர் முடிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு பேர் ஆள் வச்சுருக்கீங்க, அக்கம் பக்கத்தில் கொடுத்து வந்து வாங்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஆள் வச்சு செய்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த ஆர்டர் எடுக்கலாம். ஆனால் ஒர்க் இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நீட் ராப்பிங் இல்லைன்னா அவங்க ரிட்டர்ன் பண்ணிவிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க, அதாவது பேங்கிள்ஸ், த்ரெட்ஸு, க்ளூ எல்லாமே கொடுத்துருவாங்க. நீங்கள் மட்டும் ஃபினிஷிங் பக்கா முடிச்சு அவங்க சொல்கிற டைமுக்குள்ளே முடிச்சு கொடுத்துடணும். என்னால் இந்த ஒர்க் நீட்டாக பண்ண முடியும் அப்படின்றவங்க மட்டும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அது வந்து ஹோல்சேல் ஷாப், ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அதனால தான் நான் டைரக்ட் கான்டாக்ட் கொடுக்கல. ஏன்னா நிறைய பேர் நீங்கள் மெசேஜ் பண்ணுவீங்க, அவங்க சரியாக ரிப்ளை கூட பண்ண மாட்டாங்க. அப்போ திரும்பவும் நீங்கள் எனக்கு தான் மெசேஜ் பண்ணுவீங்க. அதனால தான் நானே ஃபுல்லாக பேமெண்ட் டீட்டெயில்ஸ் அவங்க என்னென்ன சொன்னாங்களோ எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா உங்களால் பண்ண முடியும், பல்க் ஆர்டர்ஸ்லாம் எடுத்து பண்ண முடியும், பேக் டு பேக் ஒர்க் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க இந்த ரேப்பிங் ஃபினிஷிங் நீட்டாக இல்லைனா ரிட்டர்ன் பண்ணிவிடுவேன், நான் திருப்பி கொடுத்துருவேன், ஆர்டர் எடுக்க மாட்டேன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. அவங்க எவ்வளோ பேமெண்ட் சொன்னாங்களோ அந்த பேமெண்ட் நான் சொல்லிவிடுவேன். மற்றபடி பேமெண்ட் நீங்கள் எப்படி வாங்குறது, பொருள் எப்படி கொடுக்குறது, அதெல்லாம் வந்து நீங்கள் டேரெக்டாக பேசிக்கோங்க. மோஸ்ட்லி சென்னை பர்சன்ஸ் மட்டும் மெசேஜ் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அதர் டிஸ்ட்ரிக்ட்ன்றவங்க வேண்டாம், மெசேஜ் பண்ணாதீங்க, உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட். இது மட்டும் இல்லாமல் எயிட் எம்எம் பீட்ஸ் ஆர்டர் கூட இருக்குது, சிங்கிள் கலர்ஸ் பண்ணணும். எயிட் எம்எம் பீட்ஸ் பண்ணுறவங்க எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். யாரெல்லாம் எத்தனை பேர் காத்துட்டு இருந்தீங்க ஆர்டர்ஸ் வேணும் ஆர்டர்ஸ் வேணும்னு, இந்த வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. நன்றி.